காவேரி ஆத்துக்கு பக்கத்துல சோழபுரம் ஒரு ஊர் இருந்துச்சுங்க. அந்த ஊருக்கு பெருமையே அங்க இருந்த ஒரு சிவன் கோயில்தான். பேரு கற்சிலைநாதர் கோயில். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டுனது. அங்கே இருந்த சாமி சிலை ஒரே கல்லுல செஞ்ச ஒரு பிரம்மாண்டம். ஆனா அந்த கோயில்ல ஒரு பெரிய மர்மம் இருந்துச்சு. அது என்னன்னா, ராத்திரி கடைசி பூஜை முடிஞ்சதும் கோயிலை பூட்டிட்டா மறுநாள் காலையில தான் திறப்பாங்க. ஆனா மாசா மாசம் வர்ற பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் கரெக்டா நடுராத்திரியில அந்த பூட்டுன கருவறைக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்கும். இன்னும் யாரோ ஒளிய வச்சு கல்ல செதுக்கிற மாதிரி ஒரு சத்தம். ஊரே பயந்து போச்சு. இது ஏதோ பேய் பிசாசு வேலையாத்தான் இருக்குன்னு ஒருத்தன் சொன்னா. இல்லப்பா, இந்த கோயிலை கட்டுன சிற்பியோட ஆவிதான் சுத்தி வருதுன்னு இன்னொருத்தன் சொன்னான். எத்தனையோ மந்திரவாதிங்க வந்தாங்க, யாகம் பண்ணாங்க. ஆனா அந்த சத்தம் மட்டும் நிக்கவே இல்லை. ஜனங்க பயத்துல கோயிலுக்கு வர்றதையே குறைச்சிக்கிட்டாங்க. சாமியும் தனியா உட்கார்ந்த மாதிரி ஆகி போச்சு.
அதே ஊருல அண்ணாமலைன்னு ஒரு பெரியவர் இருந்தாரு. வயசு எண்பதுக்கு மேல் இருக்கும். அவரோட பரம்பரையே கோயில் கட்டுற சிற்பிங்க பரம்பரை. இந்த கற்சிலைநாதர் கோயில கட்டுனாரே. அவரோட கொள்ளு பேரந்தான் இந்த அண்ணாமலை. ஆனா இப்ப அந்த தொழிலாம் இல்லாததால அவரும் அமைதியா ஓய்வுல இருந்தாரு. ஆனா இந்த சத்தம் வர்ற விஷயம் மட்டும் அவர் மனச உறுத்திக்கிட்டே இருந்துச்சு.
சாமி இருக்கிற கருவறைக்குள்ள எப்படி கெட்ட சக்தி வரும்? இதுல ஏதோ ரகசியம் இருக்குன்னு அவர் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
ஒரு நாள் ராத்திரி தாத்தா காலத்து ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ அதுக்குள்ள இருந்து ஒரு சின்ன சுவடி கீழே விழுது. ரொம்ப பழைய சுவடி. கஷ்டப்பட்டு அதை படிச்சதும் அவருக்கு உடம்பே ஆடி போச்சு.
அந்த காலத்துல கோயில கட்டுன அவரோட தாத்தா அவர் எழுதியிருந்தது அது. சாமி சிலையோட வேலை முடிய போகுது, ஆனா அந்த சிலைக்குள்ள சாமி சக்தி முழுசா வந்து இறங்கணும்னா கடைசி ஒரே ஒரு ஊழி வேலை பாக்கி இருக்கு. அதுக்கு பேரு உசுறு கொடுக்கிற ஒளி. சாமி சிலையோட நெஞ்சு பகுதியில கண்ணுக்கே தெரியாத ஒரு இடத்துல விடியற் காலையில அந்த கடைசி தட்ட தட்டணும். அப்பத்தான் அந்த கல்லு உண்மையாலுமே சாமியா மாறும். ஆனா ராஜா அவசரமா கூப்பிடுறதால போருக்கு போறேன், அந்த வேலைய முடிப்பேன் எழுதியிருந்துச்சு.
அண்ணாமலைக்கு அப்பத்தான் எல்லாம் புரிஞ்சுது. அந்த சிற்பி போர்ல செத்துட்டாரு. அட கடவுளே, அப்போ அந்த கடைசி வேலை இன்னும் முடியல. சாமி தன்னோட சிலை முழுசா முடியலங்கிறத தான் ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் நமக்கு சத்தம் போட்டு ஞாபகப்படுத்துதா. நாம இதை அபசகுணம்னு நினைச்சோமே, இது சாமியோட கூப்பாடு இல்லையா?
உண்மை அவருக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனா அடுத்த சிக்கல், அந்த உசுறு கொடுக்கிற ஒளி எங்க இருக்கு? சிலையில எந்த இடத்துல தட்டணும்?
அது அந்த ஓலையில இல்ல.
அன்னைக்கு ராத்திரி அண்ணாமலை அந்த கற்சிலை நாதரை மனசு உருக வேண்டிக்கிட்டாரு. சாமி, விஷயத்த சொன்ன நீயே அதுக்கு வழியையும் காட்டுப்பான்னு கண்ணுல தண்ணியோட கேட்டாரு. அவர் கனவுல அவரோட தாத்தா வந்தாரு. அவர் எதுவும் பேசல, ஆனா கையால கருவறைக்குள்ள வடகிழக்கு மூலைய காட்டினாரு. அங்க தரையில ஒரு தாமரைப்பூ சின்ன இருந்துச்சு. அதை காட்டிட்டு கனவில் இருந்து மறைஞ்சுட்டாரு. மறுநாள் காலையில எல்லாரும் சேர்ந்து கருவறைய திறந்தாங்க. அண்ணாமலை தள்ளாடிக்கிட்டே உள்ள போய் கனவுல பார்த்த அந்த மூலையில தேடினாரு. தூசிக்குள்ள மறைஞ்சு போய் அந்த தாமரை இருந்துச்சு. ஒரு கம்பிய வச்சு அந்த கல்ல தூக்கினா உள்ள ஒரு சின்ன மரப்பெட்டி. பெட்டிய திறந்ததும் எல்லாரு கண்ணும் மின்னுச்சு. உள்ளுக்குள்ள பளபளன்னு ஒரு குட்டி தங்க ஒளியும் ஒரு வெள்ளி சுத்தியலும் இருந்துச்சு.
இப்ப அடுத்த கேள்வி, சிலையில எங்க தட்டணும்? அண்ணாமலை அந்த பெரிய சாமி சிலையே பார்த்தாரு. கை தன்னால் அந்த சிலைய தடவி கொடுத்துச்சு. அப்படி தடவிக்கிட்டே வரும்போது சாமியோட நெஞ்சில ஒரு கடுகு சைஸுக்கு ஒரு சின்ன பள்ளம். அவர் விரல்ல தட்டுப்பட்டுச்சு. சும்மா பார்த்தா தெரியாது, தொட்டாத்தான் தெரியும்.
கிடைச்சிருச்சுடான்னு சந்தோஷத்துல கத்துனாரு.
பௌர்ணமி ராத்திரி வந்துச்சு. ஊரே கோயில்ல கூடிருந்துச்சு. நடுராத்திரி ஆக போற நேரத்துல அண்ணாமலை
கருவறைக்குள்ள
போனாரு. நடுங்குற கையால அந்த தங்க உளி அந்த சின்ன பள்ளத்துல வச்சாரு.
ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டே அந்த வெள்ளி சுத்தியலால மெதுவா ஒரே ஒரு தட்டு. டங்!
ஒரு மணி அடிச்ச மாதிரி தெய்வீகமா ஒரு சத்தம் கேட்டுச்சு.
அடுத்த நிமிஷம் கருவறை முழுக்க கற்பூரம் மாதிரி ஒரு வாசனை. ஒரு செகண்ட் அந்த சாமி சிலையோட முகத்துல ஒரு சிரிப்பு வந்து போன மாதிரி எல்லாருக்கும் தோணுச்சு. அன்னிக்கு ராத்திரிக்கு அப்புறம் அந்த ஒளிச்சத்தம் கேட்கவே இல்லை. கோயிலுக்குள்ள போனாலே மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதி. ஜனங்க மறுபடியும் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சாங்க.
தன்னோட பரம்பரை வேலைய முடிச்ச திருப்தியில அண்ணாமலை பெரியவரும் கொஞ்ச நாள்ல நிம்மதியா கண்ணை மூடிட்டாரு.
இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம பயப்படுற எல்லா விஷயத்துக்கு பின்னாலையும் கெட்டது இருக்காது. சில சமயம் அது கடவுள் நம்ம கிட்ட பேச நினைக்கிற ஒரு ரகசியமா கூட இருக்கலாம். பயந்து ஓடாம நம்பிக்கையோட நின்னா அந்த சாமியோட விளையாட்டே நமக்கு புரிஞ்சிடும்.